வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Vijay tv சீரியல் நடிகை ஒருத்தங்களுக்கு இன்றைக்கி கிராண்டாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நடித்தவங்க தான் madhumika. இவங்களுக்கு தான் இன்றைக்கி திருமணம் ரொம்பவும் கிராண்டாக நடந்திருக்கு. madhumika அவங்களுக்கு அரவிந்த்ன்றவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணத்திற்கு பல செலிப்ரிட்டிகளுமே நேரில் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. madhumika Aravind இருவருக்குமே tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். madhumika அவங்க இப்போது ரஞ்சிதமே சீரியலில் ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. தொடர்ந்து அவங்களுக்கு சீரியல் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் madhumika Aravind ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை மறக்காமல் கீழே கமெண்டில் விஷ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.